That little mouse, 'cause I'm an albatross. I'm an albatross.
நாங்கள் அப்டேட் பண்ணும் வீடியோக்கள் உடனடியாக உங்களுக்கு கிடைக்கணும்னா கீழே இருக்க ரெட் கலர் பட்டன் அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. கூட வர பெல் பட்டன் அழுத்திங்க. அப்போ தான் நாங்கள் தினம் தினம் போடும் புத்தம் புது வீடியோக்கள் உடனடியாக.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நான் உங்களுக்கு ஒரு சூப்பரான ஒரு அப்ளிகேஷன் கொண்டு வந்திருக்கேன். அந்த அப்ளிகேஷன் என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, WhatsApp ப்ரொஃபைலில் 3D எஃபெக்டில் நம்ம எப்படி நம்ம WhatsApp ப்ரொஃபைலை வைக்கிறதுன்னு தான் நம்ம பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லை, நம்மக்கிட்ட இருக்கிற ஃபோட்டோவை எல்லா ஃபோட்டோவையும் நம்ம 3D effect பண்ணுறோன்னா பண்ணிக்கலாம். வாங்க இன்றைக்கி வீடியோக்குள்ளே போவோம். ப்ளே ஸ்டோர்லேயும் இந்த அப்ளிகேஷன் கிடைக்கும். அப்படி இல்லைன்னா இந்த வீடியோ என்னோடய வீடியோ கீழே இருக்க டிஸ்கிரிப்ஷனில் வந்து இந்த வீடியோவோட லிங்கை கொடுக்குறேன். நீங்கள் கிளிக் பண்ணி இன்ஸ்டால் பண்ணிங்க. இன்ஸ்டால் பண்ணிவிட்டு ஓப்பன் கொடுத்துங்க. நான் ஆல்ரெடி இன்ஸ்டால் பண்ணியிருக்கேன். இது வரைக்கும் பாருங்கள், பிக்சல் லேப்னு இந்த அப்ளிகேஷன் தான் அது. இது ஓப்பன் பண்ணினா உங்களுக்கு இப்படி தான் வரும். ஓகேங்களா? இந்த டெக்ஸ்ட் இருக்குது பாருங்கள், அதை நீக்கிடணும். அதனால் மேலே இந்த டஸ்ட்பின் இருக்குது பாருங்க, அதை கிளிக் பண்ணி ஓகே கொடுத்தீங்கன்னா அது போயிடும். இந்த ப்ளஸ் மார்க் இருக்குது பாருங்கள் மேலே லெஃப்ட் சைடு கார்னரில், அதை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணி ஃப்ரம் கேலரின்னு இருக்குது பாருங்கள், அந்த ஃப்ரம் கேலரியை கொடுத்துங்க. கொடுத்துக்கிட்டு நீங்கள் எந்த ஃபோட்டோ வந்து நீங்கள் 3D effect பண்ண போகிறீங்களோ அதை சூஸ் பண்ணிங்க. இப்போ நான் WhatsApp profile வைக்க போகிறேன் 3D எஃபெக்டில். அதனால் WhatsApp ப்ரொஃபைலை வந்து ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துருக்கேன். இப்போ அதை வந்து நான் 3D effect பண்ண போகிறேன். நான் அதை சூஸ் பண்ணிக்கிறேன். சூஸ் பண்ண பார்த்தீங்கன்னா இங்கே வந்துட்டு கீழே வந்து டிக் மார்க் இருக்குது பாருங்கள். ஓகே, அதை கொடுத்துங்க. கொடுத்தீங்கன்னா இந்த இடத்துல வந்துடும். இங்கே வந்துச்சுன்னா நீங்கள் வந்து இந்த கீழே பெருசாக இருக்குது பாருங்கள் டாட், அதை பிடிச்சி சின்னதாக பெருசாக ஆகணும்னா ஆக்கிக்கலாம். உங்களுக்கு எந்த சைஸ் வேணுமோ வச்சுங்க. வச்சுக்கிட்டு அதுக்கப்புறம் என்ன பண்ணுறீங்க, இந்த மூணாவதாக இருக்குது பாருங்கள், அந்த ஆப்ஷன் போங்க. கீழே இந்த ஆப்ஷன் போனீங்கன்னா லாஸ்ட்டில் வந்து 3D effect இருக்கும். இது இருக்கு பாருங்கள் ரவுண்டாக, இந்த 3D effect click பண்ணிங்க. கிளிக் பண்ணி ஆன் பண்ணிங்க. ஆன் பண்ணி கீழே வந்தீங்கன்னாக்கா இந்த ஒய் எஃபெக்ட்னு இருக்குது பாருங்கள், ஒய் ரொட்டேஷன்னு, அதை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து மூவ் ஆகும். பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். எந்த அளவுக்கு உங்களுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு வச்சுங்க. வச்சுக்கிட்டு அப்படியே கீழே வாங்க. உங்களுக்கு டார்க்னஸ் லைட்டு எதாவது பண்ணணுன்னாக்கா நீங்கள் பண்ணிக்கலாம். இதில் டார்க் பண்ணணும் பண்ணிக்கலாம், லைட் பண்ணணும் பண்ணிக்கலாம். அந்த 3D எஃபெக்டை உங்களுக்கு எப்படி தேவையோ அதுமாதிரி வச்சுக்கிட்டு இன்னும் கீழே போங்க. கீழே போனீங்கன்னாக்கா இதில் நிறையா ஒரு இது இருக்கும். நீங்கள் எது வேணுமோ கொடுத்துக்கலாம். நீங்கள் நிறைய ஆப்ஷன்ஸ் இருக்குது இதில். நீங்கள் எது வேணுமோ கொடுத்துக்கலாம். நீங்கள் வந்து கொஞ்சம் லென்த் ஆகணும்னா ஆக்கிக்கலாம். இங்கே பாருங்கள், டிப்பர்ஸ்ன்னு இருக்குது பாருங்கள். அதை பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து எந்த அளவுக்கு உங்களுக்கு வேணுமோ நீங்கள் அந்த அளவுக்கு ஆக்கிக்கலாம். ஓகேங்களா? இதை WhatsApp profile மட்டும்தான் இப்படி வைக்க முடியுமான்னு கேட்டாக்கா இல்லை, நீங்கள் எப்படி வேணாலும் வச்சுக்கலாம். எந்த ஃபோட்டோ வேணால் மாற்றிக்கலாம். நீங்கள் எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு நீங்கள் வந்து சைஸை இன்க்ரீஸ் பண்ணிங்க. இன்க்ரீஸ் பண்ணிவிட்டு நம்ம இப்போ பேக்ரவுண்டை மாற்றுவோம். ஓகேங்களா? இங்கே வந்து ரைட் டிக் இருக்குது பாருங்கள், டிக் மார்க் கொடுத்துங்க. கொடுத்துக்கிட்டு இப்போ நம்ம பேக்ரவுண்டை மாற்ற போகிறோம். சென்டர் அட்ஜஸ்ட் பண்ணி வச்சுங்க. வச்சுக்கிட்டு பேக்ரவுண்டை மாற்றுறதுக்கு இந்த இதில் வந்துடுங்க. ஃபோர்த்தாக இருக்குது பாருங்கள், அந்த இதில் வந்துடுங்க. வந்துட்டு இங்கே வந்து ட்ரான்ஸ்ஃபர் இருக்குது பாருங்கள், அந்த கொடுத்துங்க. இதை கொடுத்தீங்கன்னா பேக்ரவுண்ட் வந்து உங்களுக்கு வந்துடும். உங்களுக்கு இப்போ ஒரு நல்லாவே ஒரு 3D effect கிடச்சிருச்சு. ஓகேங்களா? இதை சேவ் பண்ணோன்னா மேலே ஷேர் இருக்குது பாருங்கள், அதை கொடுங்க. இதை கொடுத்துட்டு ஆட்டோமேட்டிக்காக எல்லாம் செட்டிங்கில் இருக்கும். நீங்கள் சேவ் டு கேலரின்னு கொடுத்தீங்கன்னாக்கா சேவ் ஆகிடும். ஓகேங்களா? இது சேவ் ஆகிடுச்சு, அவ்வளோதான். இந்த அப்ளிகேஷன் நீங்கள் மொபைலில் வச்சுருக்கணும்னு அவசியம் இல்லை. நீங்கள் வந்து செட் பண்ணி முடிச்சுட்டு அன்இன்ஸ்டால் பண்ணணும் பண்ணிக்கலாம். பண்ணிவிட்டு இப்போ நம்ம கேலரி போவோம். இப்போ கேலரி போய் பார்த்தோம்னாக்கா இப்போ வந்து PNG ஃபார்மேட்டில் வந்து நமக்கு இருக்குது இந்த இது. ஓகேங்களா? வாட்ஸ்அப்போட ப்ரொஃபைலு. இப்போ நம்ம போய் WhatsAppல் இது பண்ணிக்கலாம். WhatsApp போயிட்டு நம்ம ப்ரொஃபைல் ஃபோட்டோவை மாற்றிக்கலாம். இப்போ நான் WhatsApp போகிறேன். நான் WhatsApp போயிட்டு என்னோடய செட்டிங் போகிறேன். WhatsApp செட்டில் போய் ப்ரொஃபைல் ஃபோட்டோ மாற்ற போகிறேன் நான். ஓகேங்களா? கேலரி ஃபோட்டோ இருக்குது, சூஸ் பண்ணிக்கிறேன். சூஸ் பண்ணிக்கிட்டு நம்ம கிராப் பண்ணிக்கலாம். டன்னு கொடுத்துங்க. இப்போ டன்னு கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், இந்த இடத்துல வந்து என்னோடய WhatsApp 3D எஃபெக்டில் வந்துருச்சு WhatsApp profile photo. ஓகேங்களா? இப்படி தான் நண்பர்களே நம்ம WhatsApp profile ஃபோட்டோவை எப்படி நம்ம 3D எஃபெக்டில் மாற்றுறதுன்றது. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தாக்கா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம மட்டும் யூஸ் பண்ணால் பயனடையாமல் மக்களும் பயனடைட்டோம். Okay friends, bye friends.